உடனே குழந்தை பெத்துக்கணும். வா, அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணு.
மனோஜ் இருக்கா? முத்து இருக்கா?
ஒரு ஹாஃப் டே.
டைம்ல குடிக்க மாட்டேன்.
அவன் குடிக்காரன்னு ஊரே சொல்லணும். ஃபுல் போதையில போறான்.
அப்பாவிங்க மேல அடிப்பாங்க.
ஊரே சொல்லுது.
நீங்க கவனிச்சு ஆக்ஷன் எடுக்கலனா
சார், என் கார்
ஆள் கரெக்டா இல்லாம பேப்பர் கரெக்டா இருந்தா என்ன?
ஸ்ருதி ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ரவியை வா குழந்தை பெற்றுக்கலாம், இப்போ தான் நான் ஒரு வீடியோ டப்பிங் பண்ணேன், அதில் குழந்தை எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது, எனக்கும் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை வந்துருச்சு, வா பெற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ரவிக்கு செம சாக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து செம்ம பிரச்சனையில் சிக்கிக்கிட்டாரு. அந்த கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா முத்துவை இருந்துக்கிட்டு வா குடிக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. முத்து இருந்துக்கிட்டு நான் ஒர்க் பண்ணுற டைமில் வந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து கட்சிக்காரங்களுக்கு பாட்டிலெலாம் திறந்து கொடுத்து சாப்பிட்றதுக்கெலாம் எல்லாம் எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்ல. அதே பார்ல தான் வந்து சிட்டி உட்காந்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம முத்து இருந்துக்கிட்டு நம்மளால தான் குடிக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில் பாட்டிலோட சிக்கனை மட்டும் சாப்பிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சிட்டி வந்து அதை வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. முத்து இதுக்கப்புறம் உன் நிலைமை என்ன ஆக போகுது பாரு, என்னை அடித்ததை ஏன்னு ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு டிரைவராக இருந்துக்கிட்டு பட்ட பகலில் எப்படி குடிச்சிட்டு எப்படி தள்ளாடிட்டு போகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட வீடியோவை எடிட் பண்ணி நெட்டில் போட்டு விட்றான் அந்த சிட்டி. அந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங் ஆகிடுது. எல்லா பேரும் பார்த்து முத்துவை திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீனாவோட தம்பி மீனா கிட்ட காமிக்கிறாங்க, இந்த மாதிரி உன் புருஷன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காரு பாரு, நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியோட அப்பா அந்த வீடியோவை பார்த்துறாங்க. போலீஸ் கால் பண்ணி சொல்கிறாரு, இப்படிப்பட்டவனை வெளியே விட்டீங்கன்னா அவ்வளோதான், மற்றவங்க உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் போலீஸ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை பிடிச்சிட்டு போயிடறாங்க.